வணக்கம் மக்களே. என்ன மக்களே, காலங்காத்தால ஊர்கிழவி கேங் பயங்கரமா ஒப்பாரி வச்சுட்டு இருக்கு போல. முக்கியமா நம்ம தண்ணி பழமும் விஜே பார்வும் பயங்கரமா ஒப்பாரி வச்ச மாதிரி இருக்குது. தண்ணி பழத்தை பத்தி எனக்கு தெரியும், அவர் நேத்தே நம்ம Divya கிட்ட பயங்கரமான செருப்படி வாங்கிட்டாரு. அப்ப தண்ணி பழம் கண்டிப்பா காலையில இருந்து ஆரம்பிச்சிருவாரு. Divya வை பத்தி ஏதாவது பேசுறதுன்னு நினைச்சேன், அதே மாதிரி ஆரம்பிச்சிட்டாரு. அதே மாதிரி விஜே பாரு முதல் ப்ரமோல ஒப்பாரி வச்சிருந்தாங்கல்ல, இவங்க அப்படி இவங்க இப்படி பண்றாங்க, ஒயில் கார்டை பார்க்க இப்படி இருக்குது, நீங்களாம் யார் என்ன பத்தி சொல்ல, சொசைட்டில 4 பேர் 4 விதமா பேசுவாங்கல்ல, அந்த 4 பேர் நீங்க தான் அப்படின்ற மாதிரி பயங்கரமா ஒப்பாரி வச்சிருப்பாங்க. நான் கூட நினைச்சேன், நேற்று நைட்லாம் நல்லா தான் பேசினாங்க, காலையில கூட எல்லார்ட்டையும் உட்காந்து நல்ல கண்டென்ட் எடுத்தாங்க, ஏன் இப்படி பேசுறாங்கன்னு பார்த்தா Divya தரமான ஒரு செருப்படி கொடுத்துருக்காங்க. என்னன்னா நம்ம விஜே பார்வை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு தெரியும் ப்ரோ, நேற்று நைட்ல இருந்து இவங்க எல்லார்ட்டையும் கண்டென்ட்டை புறக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா இவங்க எல்லாருமே விஜே பார்வை பத்தி ஒரு சில கண்டென்ட்டை உடச்சிட்டாங்க. விஜே பாரு இந்த வீட்டுல பண்ற முக்காவாசி விஷயம் என்ன தெரியுமா, ஒருத்தர் நேரா சண்டை போடுறது, சண்டை போட்டுட்டு பேச முடியாம பின்னாடி போயிட்டு அவங்கள பத்தி ரொம்ப ரொம்ப தப்பு தப்பா பேசுறது, அதுதான் விஜே பாருக்கான ஒரு கேமா இருந்துச்சு. ஓகேவா? அப்போ வீட்டுக்குள்ள அந்த ஒயில் கார்டு என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, நீ இவனை பத்தி இப்படி சொல்லியிருக்க, நீ அவங்கள பத்தி இப்படி பேசியிருக்க, நீ சொசைட்டியை பத்தி இப்படி பேசின ஒரு ஆள் தானேன்னு சொல்லிட்டு உடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல விஜே பாருக்கு பயம் வந்துட்டு ஓகேவா. நேற்று நைட்ல இருந்து எல்லார்ட்டையும் கண்டென்ட்டை புறக்கிட்டு இருந்தாங்க. அப்ப காலங்காத்துல என்ன பண்ணிருக்காங்கன்னா, Divya கிட்ட போய் உட்காந்து Divya கிட்ட பேசியிருக்காங்க. ஓகேவா, என்ன மாதிரி போகுது, ஏதாவது ரொம்ப தப்பா போயிருக்குதா, ரொம்ப நேம் வந்து ஒரு மாதிரி இதாயிடுச்சா, ரொம்ப ஒரு மாதிரி போயிட்டு இருக்குதா வெளியே, என்னை பத்தி என்னதான் சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி Divya ட்ட உட்காந்து பேசியிருக்காங்க. அப்ப Divya என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்ல அதை பத்தி நீ பெருசா பேசாத, அதை விடு, அதை அப்படிதான் நீ மாத்திக்கோ, உன்னோட தப்பு உனக்கு புரிஞ்சிடல, நீ மாத்திக்கோன்னு சொல்லிட்டு Divya ரொம்ப தெளிவா பேசியிருக்காங்க. இந்த பாயிண்ட்டை தான் நீங்க புரிஞ்சுக்கணும் நண்பர்களே. Divya ரொம்ப தெளிவா பேசியிருக்காங்க. பட் அங்க உட்கார்ந்து எல்லா விஷயத்தையும் கேட்டுட்டு அப்படியே இங்க வந்து அந்த விஷயத்தை அப்படி மாத்தி போட்டு அப்படியே பல்ட்டி அடிச்சு சீன் போட ட்ரை பண்ணாங்க விஜே பாரு. அதுக்கு Divya இப்ப பயங்கரமான ஒரு செருப்படி கொடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம தண்ணிப்பழம் அந்த வீட்டுக்குள்ள தகுதி தகுதின்னு ஒன்று பேசினார, அது எதுக்காண்டி பேசுறாரு, ஏன் பேசியிருக்காரு அப்படிங்கிற விஷயத்த Divya வெளியே பார்த்துட்டு உள்ள போயிருக்காங்க. ஸோ Divyaவுக்கு புரிஞ்சுட்டு அதெல்லாம் சேர்த்து வச்சு Divya வீட்டுக்குள்ள சம்பவத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. அதான் நான் சொன்னல, காலங்காலத்துல சொன்னல, Divyaவோட டார்கெட்டு விஜே பார்வும் அப்புறம் பேர் என்ன தண்ணிப்பழம் தான். இவங்க ரெண்டு பேரும் தான் டார்கெட்டா வச்சிருக்காங்க. காலங்காலத்துல சம்பவங்கள் ஆரம்பிச்சிட்டாங்க. என்னென்ன விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை மொத்தமா சொல்றேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். மறக்காம லைக் தட்டிக்கோங்க கைஸ். அப்டேட் வந்து நீ ஆன் the ட்ராக்ல வந்துட்டு இருக்கோம். சரி ஓகே, காலைல விஜே பாரு Divya கிட்ட போய் உட்காந்து எல்லா கண்டென்ட்டையும் கேட்டிருக்காங்க. அப்ப Divya அந்த இடத்துல இல்ல இதை பேசாத விட்டுரு, வேணா நீ மாத்திக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்களும் ஒரு பொண்ணு தானே, ஒரு பொண்ணு இன்னொரு பொண்ணோட லைஃப் அழிக்க ட்ரை பண்ணுவாங்களா, பெருசா இருக்காது. அப்படி இருக்கும்போது Divya என்ன பண்ணிருக்காங்கன்னா, இல்ல நீ விட்டுரு, இந்த கண்டென்ட் பேசாத, நீ இந்த விஷயத்தை மாத்த ட்ரை பண்ண அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. அப்போ அந்த இடத்துல நம்ம விஜே பாரு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சரி ஓகே விட்டுருவோம், இது இதுக்கப்புறம் பேச வேணாம் விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து வந்திருக்காங்க. ஓகேவா, வந்துட்டு எப்பவும் போல பெட்ரூம்ல உட்காந்து கிளம்ப ஆரம்பிச்சாச்சு. மண்டைக்குள்ள நிறைய விஷயத்தை ப்ராசஸ் பண்ணிட்டு அவங்க கிளம்பிட்டு இருக்காங்க. அப்ப தண்ணி பழம் எப்பவும் போல வந்து உட்காந்து Divya வை பத்தி ஏதோ குறை பேசிட்டு இருக்காரு. Divya, சாண்ட்ரா எல்லாரும் பத்தி குறை பேசிட்டு இருக்காரு. ஏன்னா அவருக்குள்ள ஒரு ஆட்டிடியூட் இருக்குல்ல, வாம்ஃபயர் ஆட்டிடியூட், அவர் தான் கரெக்ட், அவர் தான் பெரிய நடிப்பு வாம்ஃபயர் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப அங்க உட்காந்து பெருசா வாய் பேசிட்டு இருக்காரு. அப்ப அந்த இடத்துல ஒரு கேங்கே ஃபார்ம் ஆயிட்டாதான் ஊர்கிழவி கேங்கு. ஒன்னு வியானா, இன்னொன்னு விஜே பாரு, இன்னொன்னு திவாகர். இதுல வியானா கூட நான் பெருசா இதுல கேங்ல சேர்த்திருக்க மாட்டேன். பட் என்னன்னு தெரியல, நேற்று நைட்ல இருந்து நானும் கவனிச்சிட்டு இருக்கேன். ஒரேடியா திவாகருக்கும் விஜே பாருக்கும் சொம்ப தூக்கிட்டு இருக்காங்க. பெரிய டவுன்ஃபாலை பார்க்க போறீங்க நான் நினைக்கிறேன். பட் டவுன்ஃபால் அப்படிங்கிறது வருமானு தெரியல. ஏன்னா நீங்க மேலே ஏறவே இல்லை, வெளியே தான் உங்களை மேலே தூக்கி வச்சு பேசிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு அப்படிலாம் ஒன்றும் நீங்க கண்டென்ட் கொடுக்கவே இல்லை. பட் இந்த ஊர்க்கிழவிக்காங்க ஒப்பாரி வச்சுட்டு இருக்கு. அப்ப திவாகர் எப்பவும் போல எல்லாரும் பத்தி ஒரு மாதிரி பேசிட்டு இருக்காரு. அப்ப அந்த இடத்துல Divya வந்து அப்படியே கிராஸ் ஆகுறாங்க. ஓகேவா? கிராஸ் ஆகும்போது விஜே பார்வை பத்தி ஒன்று கேட்கறாங்க. என்ன பாரு, சாப்பிடலையா, உண்ணாவிரதமா, நடந்த விஷயத்தை பத்தி நினைச்சு உண்ணாவிரதமா அப்படின்னு மாதிரி கேட்கறாங்க. அவங்க நார்மலா கேட்கறாங்க. ஏன்னா காலைல இவங்க தானே உட்காந்து கண்டென்ட்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க, என்ன நடந்துச்சு என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு. அப்ப அதை நினைச்சு ஃபீல் பண்ணியிருந்திருக்காங்க. அப்போ அதை வச்சுக்கிட்டு அந்த இடத்துல Divya வந்து என்ன உண்ணாவிரதமா, நடந்த விஷயத்தை வச்சு ஃபீல் பண்றியா, அதெல்லாம் ஃபீல் பண்ணாத விடு அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. சொன்ன உடனே விஜே பாரு அந்த இடத்துல சீன் போட ட்ரை பண்ணி என்ன பண்றாங்க தெரியுமா? இங்க பாருங்க Divya, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் சரியா, இவ என்ன நடந்திருக்கோ எல்லா விஷயம் எனக்கு தெரியும், நான் எனக்கு தெரிஞ்சு போச்சு நீங்க சொன்னது, ஓகேவா, வெளியே போய் அதை எப்படி மாத்தணும்னு எனக்கு தெரியும், வெளியே எங்க அம்மா கிட்ட அதை எப்படி புரிய வைக்கணும்னு எனக்கு தெரியும், நீங்க இதுக்கப்புறம் சொல்லாதீங்க சரியான்னு சொல்லிட்டு சீன் போட ட்ரை பண்ணாங்க. அப்போ நான் என்ன நினைச்சேன், Divya எல்லாரும் மாதிரி ஓகே விஜே பாரு அப்படி சொன்னோடனே டப்புன்னு பேக் அடிப்பாங்கன்னு நினைச்சேன். பட் Divya என்ன பண்றாங்க தெரியுமா, நேரா ஏறிட்டு போயிட்டாங்க. நேரா போயாச்சு. இல்லை எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை, நான் நார்மலா கேட்டேன் ஓகேவா, நீங்க தானே காலைல அந்த டாபிக் வந்து என்கிட்ட பேசுனீங்க, நான் தான் உங்ககிட்ட சொன்னேன் இந்த டாபிக் இதுக்கு அப்புறம் பேச வேணாம்னு சொல்லிட்டு, நீங்க ஒன்றும் என்கிட்ட சொல்ல சரியா, இப்போ நான் நார்மலா பேசினேன், நீங்க அந்த டாபிக் எடுத்துட்டு வந்தீங்கன்னா நானும் எடுத்துட்டு வருவேன், அந்த டாபிக் வேணா பேசுவோமா, காலையிலே அந்த டாபிக்கை பேசி முடிச்சாச்சு, நீங்களா திருப்பி எடுத்து வந்து அந்த இடத்துல ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்ண ட்ரை பண்ணாதீங்க, நான் உங்களை அப்படி குறி வச்சு பேசல, நீங்க அப்படி நினைச்சுக்கிட்டீங்கன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு விஜே பாருக்கு என்ன பண்ணேன்னு தெரியல. உடனே விஜே பாரு மலுப்ப ட்ரை பண்றாங்க. இல்லைங்க எல்லாம் எனக்கு புரிஞ்சுது, இந்த விஷயத்தை எப்படி மாற்றணும் எப்படி பேசணும் எனக்கு தெரியும் சரியா, நான் வெளியே போயிட்டு எங்கள் அம்மாவுக்கு புரிய வச்சுக்கிறேன், நீங்கள் இதுக்கப்புறம் யாரும் இந்த விஷயத்தை பேசாதீங்கன்னு சொல்லிட்டு திரும்பியும் சொல்கிறாங்க. அந்த இடத்துல Divya ஒரே போடா போட்டாங்க. இங்கே பாருங்க, உங்க கண்டென்ட்டை பேச இங்க நான் வரல, உங்ககிட்ட அந்த விஷயத்த சொல்லிட்டேன், திருத்தணும்னா திருத்திக்கோங்க, இல்லை அந்த விஷயத்த பண்ணணும்னா பண்ணிக்கோங்க, எனக்கு பிரச்சனை இல்லை, நீங்க வெளியே போய் புரிய வச்சாலும் சரி புரிய வைக்காம விட்டாலும் சரி எனக்கு பிரச்சனை இல்லை, நான் இங்க நார்மலா கேட்டேன் சாப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு, அது உங்களுக்கு ரொம்ப டிஃப்ரெண்டா தெரிஞ்சுன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது, எப்போ பார்த்தாலும் இப்படியே பேசிட்டு இருந்தா அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு மாதிரி Divya உடச்சிட்டாங்க. அந்த இடத்துல எல்லாம் ஆஃப், எல்லாமே சத்தம் இல்லை, ஒரு மாதிரி ஆஃப் ஆயிட்டாங்க. ஆஃப் ஆனோடனே Divya வந்து வெளியே போயிட்டு நம்ம பிரஜன் சாண்ட்ரா இவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சி ஒரு விஷயத்த சொல்றாங்க. சொல்லும் போது அந்த இடத்துல Divya ஒரு பாயிண்ட் சொன்னாங்கன்னு தெரியுமா, காலையிலே அவளே வந்து என்கிட்ட பேசுறா, அவளே வந்து கண்டென்ட்டை கேட்குறா, கேட்டு முடிச்சுட்டு நான் எல்லா விஷயத்தையும் சொல்லி முடிச்சு அனுப்பி விட்டுருக்கேன், இதுக்கப்புறம் பேசாதுன்னு. இப்போ அப்படியே திருப்பி என்கிட்ட வந்து அந்த கண்டென்ட்டை பத்தி இதுக்கப்புறம் நீங்க பேசாதீங்க, நான் தான் வேண்டான்னு சொல்லிட்டேன், பேசாதீங்கன்னு சொல்லி சொல்றா. என்ன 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 நினைச்சிட்டு இருக்கா இவா? எல்லாரும் மாதிரி விட்டு போகணும்னு நினைக்கிறாளா? விட மாட்டேன், சும்மா இஷ்டத்துக்கு ஒரு விஷயம் பண்ணிட்டு இருப்பேன், நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன்மா, அதான் போட்டு வெளுத்து விட்டேன்னு சொல்லிட்டு இன்னொரு விஷயத்த சொல்றாங்க. இவெல்லாம் என்ன என்ன இது? ஒரு தப்பு சொல்லியிருக்கேன், அவளுக்கான தப்பை சொல்லியிருக்கேன். இப்போ ஒருத்தவங்ககிட்ட ஒரு தப்பு சொல்றேன்னா அந்த தப்பு உங்களுக்கு புரிஞ்சுட்டுனா அந்த தப்பை மாற்ற தான் ட்ரை பண்ணும். கரெக்டு தானே? இப்போ வந்து நீங்கள் வந்து என்கிட்ட சொல்றீங்க ப்ரோ, லாஸ்ட் வீடியோவில் கடைசியில் வந்து Divya ன்னு சொல்றதுக்கு பதிலா ஆதிரைன்னு சொல்லிட்டீங்க ப்ரோ, அது தப்பு ப்ரோன்னு சொல்றீங்க. அப்ப நான் என்ன பண்ணும்? இதுக்கப்புறம் வீடியோ பேசும்போது அந்த வார்த்தைகளை கரெக்டாக யோசிக்கணும். அது நான் யோசிப்பேன். பட் அக்கா என்ன பண்றாங்கன்னா அதே திருப்பி போட்டு, இங்க பாருங்க, நான் ஆதிரை சொன்னேன்னு எனக்கு தெரியும், சும்மா நீங்க வந்து என்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க சரியா, எனக்கு தெரியும் ஆதிரையா Divya வுன்னு, உங்க வேலையை நீங்க பார்த்துட்டு போங்கன்னு சொன்னா உங்களுக்கு கோவம் வருமா வராதா? கண்டிப்பா கோவம் வரும். யாரா இவன் தற்கொலை பையன் சொல்லிட்டு டென்ஷனா என்ன கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டுவீங்க. சேம் தான் வீட்டுக்கு அக்கா அப்படியே பல்ட்டி அடிச்சு ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்ண ட்ரை பண்றாங்க. இங்க Divya சொல்லிட்டாங்க, அவ பண்றது நான்சென்ஸ் மாதிரி இருக்குது, தப்ப சொல்லியிருக்கேன், அந்த தப்பை புரிஞ்சு மாத்திக்க தெரியல, அந்த தப்பை நான் வீட்டு வெளியே போய் மழுப்புவேன்னு சொல்றா, வெளியே போய் எங்க அம்மாட்ட நான் பேசிப்பேன், எங்க அம்மாவுக்கு புரிய வைப்பேன்னு சொல்றா. அப்ப இவெல்லாம் என்ன கேம் ஆடுறா, என்ன பண்ணிட்டு இருக்கா அந்த வீட்டுக்குன்னு சொல்லிட்டு Divya போட்டு உடைக்கிறாங்க. அடிதான், எனக்கு தெரிஞ்ச அடிதான். இதுல சாண்ட்ரா அவர்களுமே பாருக்கான கேமை ரொம்ப பக்காவா புரிஞ்சு வச்சிருக்காங்க. ஏன்னா சாண்ட்ரா சொல்றாங்க, பார்வை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருக்கிட்டையும் கண்டென்ட்டை புறக்கிட்டு இருக்கா, எல்லாருக்கிட்டையும் எல்லா கண்டென்ட்டையும் புறக்கி அப்படியே வெளியே போய் உட்காந்து எல்லா விஷயத்தையும் ப்ராசஸ் பண்ணி இதில் எங்கே லூப் ஹோல் இருக்கு, எதை பிடிச்சி அடிக்கலாம்னு சொல்லிட்டு கரெக்டாக யோசிச்சு அதை வந்து நம்மகிட்ட பண்ணுவோம். அதை தான் இப்போ பண்ணிட்டு இருக்கா, பண்ணிட்டு பார்த்துக்கலாம், இன்னும் நம்மக்கிட்ட ஏகப்பட்ட கண்டென்ட் இருக்குது, இவங்க என்னென்ன பண்ணியிருக்காங்க எல்லாமே நமக்கு தெரியும், பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா சொல்றாங்க. பிரஜன் பொறுத்த வரைக்கும் நேற்றுலாம் கொஞ்சம் ஒரு ரகடா தெரிஞ்சாப்புல இப்போ வந்து ஆ ஆமா ஆமா ஆ ஆமா ஆமா ஆ அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி தலையை மட்டும் ஆட்டிட்டு இருக்காரு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. மொத்தத்தில் வீட்டுக்குள்ள சம்பவங்களை ஆரம்பிச்சிட்டாங்க. வியானா எப்பவும் போல சைடில் உட்காந்து ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சிட்டு அங்கே எங்கேயுமா உட்காந்து என்னத்தையா பேசுறது பிளா பிளா போயிட்டு இருக்குது. இந்த பக்கம் நம்ம ஊர் கிளவிக்காங்க தான் நம்ம விஜய் பாரு திவாகர் இவங்க ரெண்டு பேரும் என்னத்தையோ பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டீம் இப்போ ஸ்ட்ராங் ஆகிட்டே இருக்குது. காமு மாமாவை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இந்த டீமுக்குள்ள வராப்புல, இந்த ஒயில் கார்டு டீமுக்குள்ள வராப்புல வந்து கதைகளை கேட்டுக்கிட்டு இந்த வீட்டுக்குள்ள யார் யார் என்ன பண்ணியிருக்கா அப்படிங்கிற விஷயத்தை அப்படி சொல்லிக்கிட்டு நிறைய விஷயங்களை பண்றாங்க. ஸோ கண்டிப்பா இந்த ஆட்டம் மாறும் பயங்கரமா அப்படின்னு சொல்லிட்டு என்னால் சொல்ல முடியும். ஏன்னா Divya ரொம்ப போல்டா பேசுறாங்க. ஏன்னா இந்த வீட்டுல நான் கவனிச்சு வரதுக்கு இத்தனை நாள் விஜே பார்ட்டை ஏதாவது போய் சொல்லும் போது விஜே பார் ஆப்போசிட் பண்ணி ஏதாவது ஒரு விஷயத்தை திருப்ப ட்ரை பண்ணா எல்லாருமே டக்குன்னு இறங்கி நாங்கள் அப்படி சொல்லங்க, நாங்கள் இப்படி பேச வரலன்னு சொல்லி தான் போவாங்க. ஆனால் Divya பொறுத்த வரைக்கும் ஸ்டாண்ட் பண்றாங்க. ஏங்க நான் தான் அந்த விஷயத்த உங்கள்கிட்ட சொன்னேன், நீங்கள் என்கிட்ட திருப்பி விடாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஸ்டாண்ட் பண்ணுறாங்க. ஸோ நல்லா இருக்குது, ஆட்டம் மாறும் நான் நினைக்கிறேன். இதில் தண்ணி பழம் தான் உட்காந்து ஓஹோ நான் தான் பெரிய ஆக்டர் ஓஹோ அப்படின்ட்டு இருக்காப்ல. இதில் Divya ஒரு விஷயம் சொன்னாங்க ப்ரோ, யாரை பார்த்து, தண்ணி பழத்தை பார்த்து சரியான கோவத்தில் இருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் இந்த வீட்டுக்குள்ள சும்மா சும்மா தகுதி தகுதின்லாம் பேசுறாருல, அது வேற ஒரு விஷயத்த மீன் பண்ணுறாரு தான் எனக்கு பயங்கரமான கோவமே. நான் வெளியே பார்த்தேன், அவர் ரொம்ப மோசமான ஒரு ஆளாக இருக்காரு, அதனால தான் அந்த வீட்டுக்குள்ள எல்லார்ட்டையும் அப்படி பேசுறாரு. அதனால தான் நேற்று நான் சொன்னேன், உங்களுக்கு அப்படி தகுதி இல்லாத ஆட்கள் இந்த வீட்டுக்குள்ள இருக்கிற மாதிரி தெரிஞ்சுன்னா வெளியே கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அவரை நான் விட மாட்டேன். அவர் என்ன வீட்டுக்குள்ள என்ன பண்ணிட்டு இருக்காரு, சும்மா எல்லாருக்கான வாய்ப்பை தட்டி பறிச்சுட்டு வந்து உட்காந்து இந்த ரீல்ஸ் பண்றேன் அதை பண்றேன்னு குப்பை மாதிரி பண்ணிட்டு இருக்காரு, நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசுறாங்க. எனக்கு தெரிஞ்ச அடி இருக்கு ப்ரோ. எனக்கு ஒன்று மட்டும் தோணுது ப்ரோ, தோணிக்கிட்டே இருக்கு. அது எப்படின்னா, தண்ணி பழம் Divya கிட்ட போயிட்டு ஒன்று ஃப்ளோட் பண்ண ட்ரை பண்ணுவார், இல்லைன்னா ஒரு மாதிரி வழியை ட்ரை பண்ணுவார், இல்லைன்னா ஏதாவது கண்டென்ட் கிரியேட் பண்ண ட்ரை பண்ணுவார். அப்போ Divya செருப்படி கொடுக்க போகிறாங்க. தண்ணி பழம் செருப்படி வாங்கிட்டு கதற போகுதுன்னு நான் நினைக்கிறேன். கதர்னா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இதுக்கு தான் அக்கா முதல் ப்ரோமோல கதறி இருக்காங்க கைஸ். பார்க்கலாம் என்ன நடக்குது. அடுத்தடுத்த வீடியோல ஷேர் பண்றேன். நீங்க சொல்லுங்க, ஒயில் கார்டு உங்களுக்கு எப்படி தோன்றாங்க, எப்படி ஃபீல் ஆகுறாங்க, பயங்கரமா ப்ளே பண்ணுவாங்களா? உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்தது.